ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 8ஆம் பதிகத்தின் 2ஆம் பாசுரத்தில் மணிமாமை குறைவில்லா மலர்மாதர் உரைமார்வன் அணிமானத் தடவரைத்தோள் அடலாழித் தடக்கையன் பணிமானம் பிழையாமே அடியேனை பணி கொண்ட மணிமாயன் கவராத மடநெஞ்சால் குறைவிலமே என்று பாடுகிறார். அவன் விரும்பாத அப்படிப்பட்ட சரீரத்தின் நிறம்தான் எதற்கு என்று நான் வெறுத்தது போல நேராமல் அவனோடு எப்போதுமே சேர்ந்தே உள்ளதால் எல்லையற்ற ஒளி வீசும் அழகிய நிறம் நிரம்பி ஒரு குறையும் இல்லாதவளும் தாமரை மலரிலே பிறந்த சிறப்பால் அந்த புஷ்பத்தின் பரிமளத்தையே வடிவாக வகுத்தாற் போல மென்மை கொண்டவளும் பெண்களிலெல்லாம் உத்தமமானவளும் ஆகிய பெரிய பிராட்டியார் எப்போதும் வசிக்கும் திருமார்பையுடையவன் அந்த ஸ்ரீயபதியான எம்பெருமான். ஆபரணத்திற்கு ஆபரணமாக உள்ள அழகை கொண்டதாகவும் மலை போல பெருத்ததாகவும் பெருமை கொண்டதாகவும் உள்ள பரந்த திருத்தோள்களை உடையவனும் பிராட்டியும் பெருமாளுமான சேர்த்திக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற அச்சத்தோடு கண் உறங்காமல் காவல் புரிந்த லக்ஷ்மணனைப் போல அஸ்தான பயசங்கை பண்ணி விரோதிகளை அழிக்கவல்ல சக்கரத்தாழ்வானை கொண்ட பெரிய திருக்கரத்தை உடையவனும் இப்படி இளைய பெருமாளை அடிமை கொண்டது போலவே என்னையும் அடிமை கொண்டு இந்த திருவாய்மொழி பாசுரங்கள் பாடுவதின் மூலம் ஏற்கனவே அவனுக்கு வாச்சிக கைங்கரியம் பண்ணுவதில் என்னை ஈடுபடுத்தி உள்ளவனும் நீலரத்னம் போன்ற அழகிய வடிவு படைத்தவனுமான அந்த பெருமான் விரும்பாத என்னுடைய இந்த நெஞ்சானது எனக்கும் வேண்டாம் என்று அருளி செய்கிறார். பணிமானம் பிழையாமே என்ற இடத்தில் ஒரு ஐதிஹ்யம் அருளி செய்வதுண்டு. எம்பெருமானார் மடத்திலே ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அமுது செய்து கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு தீர்த்தம் பரிமாறுகின்ற கிடாம்பியாச்சான் நேரே நின்று பரிமாறாமல் ஒரு பக்கமாயிருந்து பரிமாறினாராம். அதை கடாட்சித்த எம்பெருமானார் ஓடி வந்து முதுகிலே அடித்து, உடோ இப்படியா பரிமாறுவது, நேரே நின்றென்றோ பரிமாற வேணும் என்று சிக்ஷிக்க, அப்போது ஆச்சான் பணிமானம் பிழையாமே அடியேனை பணி கொண்டருளிற்றே என்று உகந்தாராம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.